ஹலோ குட்டீஸ், சில நேரங்கள்ல நமக்கு ரொம்ப குழப்பமா இருக்கும். எது சரி, எது தப்பு, எப்படி பண்ணணும், மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, இப்படி பல கேள்விகள் நம்ம மனசுல வரும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எங்க இருக்குன்னா, சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல பதில் இருக்கு. வாங்க, என்ன பதில்னு பாப்போமா? இந்த வசனம் தான் 29ஆம் வசனம். நம்ம இன்னைக்கு மனப்பாடம் பண்ணக்கூடிய வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:5. என்ன குட்டீஸ், எந்த காரியம் செஞ்சாலும் அந்த காரியத்தை கர்த்தருக்கு ஒப்புவித்து நம்ம அவங்க மேல ரொம்ப நம்பிக்கையா இருந்தோம் அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பா நமக்கு ரொம்ப சிறப்பா அமையும். சரியா? ஒவ்வொரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஜெபம் பண்ணிட்டு கர்த்தர்ட்ட கேட்டுட்டு அந்த காரியத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா அமையும் அந்த காரியம். ரெண்டாவது தடவை வசனத்தை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:5. என்ன குட்டீஸ், வசனம் மனசுல பதிஞ்சதா? மூணாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:5. ஜெபம் சொல்லிடலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் உமக்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் செய்ய எங்களை ஆசிர்வதியும். நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நீர் சிறப்பாய் ஆசிர்வதித்து வழிநடத்தியருள வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ், வசனம் படிச்சுக்கிட்டே இருங்க, ஏசப்பா கூட பேசிக்கிட்டே இருங்க. நீங்க மட்டும் படிக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வசனம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.